அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் தோன்றியிருக்கலாம், மறைஞ்சிருக்கலாம், வாழ்ந்து கொண்டும் இருக்கலாம். இவங்க எல்லாருமே மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லும் போதும் மேடைகளில் பேசும்போதும் பல உதாரணங்களை சொல்லி எளிமையாக வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே தம்முடைய சொந்த வாழ்க்கைன்னு வந்தால் எளிமைக்கு முற்றிலும் நேர்மாற்றமாக வாழ்வாங்க. இது எதை காட்டும் அப்படின்னா, ஊருக்கு தான் உபதேசம், நமக்கு இது ஒரு வேஷம் என்பதை காட்டும். அப்படித்தான் அவங்களோட செயல்பாடும் இருக்கும். பொதுவாகவே எளிமை என்றால் நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்கும்போது ஒருத்தர் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்னா அவரை பார்த்து தான் எவ்வளோ எளிமையாக வாழ்கிறாரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எந்த வசதியுமே இல்லாத ஒருத்தருடைய ஏழ்மையான நிலையை பார்த்து யாருமே எளிமை என்று சொல்ல மாட்டோம். ஏன்னா வசதி இல்லாதவங்க அப்படித்தான் வாழ முடியும். ஆனால் எல்லா விதமான வசதிகளும் வாய்ப்புகளும் இருந்தும் ஒருத்தர் எளிமையை கடைபிடிச்சு எளிமையாக வாழ்ந்தார்னா அதைத்தான் நாம் உண்மையான எளிமை அப்படின்னு ஒத்துக்கொள்வோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வசதி வாய்ப்புகள் இல்லாமல் அவங்க என்ன செய்யலை, எளிமையான வாழ்க்கை வாழலை, எளிமையாக நடந்து கொள்ளவில்லை. மாறாக அவங்க மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் தலைவராக இருக்கும்போதும் அவங்க நினச்சா எல்லா விதமான சுகபோக வாழ்க்கை வாழலாம் என்கிற வாய்ப்புகள் அவங்களுக்கு இருந்த போதும் அவங்க ஆடம்பரத்தை விரும்பாமல் மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லாதவங்க கூட ஒரு அற்பமான பதவி கிடைச்ச உடனேயே அடுக்குமாடி மாளிகையில் ஆடம்பரமாக வாழ்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் எதிரிகளும் மிரண்டு போகக்கூடிய சாம்ராஜ்யத்தின் ஒரே தலைவரும் அசைக்க முடியாத ஆன்மீகத்தின் நிகரற்ற தலைவருமான மாமனிதர் நபிகள் நாயகத்தின் எளிமையை பார்க்கக்கூடிய எவருமே வியந்து தான் போவாங்க. சரி, அவங்களோட பொது வாழ்க்கை தான் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களோட சொந்த வாழ்க்கையை பார்த்தோம்னா இதை விட எளிமையாக இருந்திருக்கு. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னாடி படுத்திருப்பேன், உறங்கி கொண்டிருப்பேன். அப்போது எனது இரண்டு கால்களையும் அவங்க சஜிதா செய்யக்கூடிய இடத்துல வச்சிருப்பேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யும்போது அவங்க விரல்களால் எனது காலில் குத்துவாங்க. உடனே நான் எனது காலை மடக்கி கொள்வேன். பிறகு அவங்க சஜிதா செய்து விட்டு எழுந்து நின்று வணங்கும் போது திரும்பவும் எனது காலை நான் நீட்டிக் கொள்வேன். இவ்வாறு நடந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்றைய காலத்தில் எங்களுடைய வீட்டில் விளக்குகளே கிடையாது என்று நபிகள் நாயகத்தின் மனைவி அன்னை ஆயிஷா அலி அவர்கள் சொல்கிறாங்க. இது புகாரில் 382வது ஹதீஸாக நம்ம பார்க்க முடியும்.
இந்த மாமனிதரோட வீடு எவ்வளவு சிறியதாக இருந்திருக்கு பாருங்க. மனைவி படுத்திருக்கும் போது அவங்களுக்கு தொழுவதற்கு கூட இடம் போதவில்லை. அந்த அளவுக்கு அவங்களுடைய வீடு சிறுசாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்றைய காலத்தில் அவங்களுடைய வீட்டில் இந்த மண் சட்டியில் எண்ணெயை ஊற்றி நூலில் திரி போட்டு எரிக்கக்கூடிய விளக்கு கூட அவங்க வீட்டில் இல்லை. அப்படி என்றால் எந்த ஒரு அற்புதமான எளிமையான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பொதுவாகவே ஒரு பாயின் மீது படுப்பாங்களாம். பாயின் மீது படுப்பது அவங்களுக்கு வழக்கம். அதனால் அவங்களுடைய உடம்புல அந்த பாயினுடைய அழுத்தம் தழும்பு பதிஞ்சிருமா. இதை பார்த்த சஹாபாக்களுக்கு மனசு கேட்கல, வருத்தப்படுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இதை பார்த்த நாங்கள் வந்து அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா நாங்கள் இதன் மீது விரித்து கொள்ளக்கூடிய ஒரு விரிப்பை உங்களுக்கு தயாரித்து தரட்டுமா அப்படின்னு கேட்டோம். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கும் இந்த உலகத்துக்கு என்ன உறவு இருக்குது? இந்த மரத்தின் நிழல்ல சற்று நேரம் இளைப்பாறி விட்டு செல்லக்கூடிய ஒரு பயணிக்கும் இந்த மரத்துக்கும் என்ன உறவு உள்ளதோ அதே போன்ற உறவு தான் எனக்கும் இந்த உலகத்துக்கும் உள்ளது அப்படின்னு சொல்லி எங்களுடைய கோரிக்கையை நிராகரித்து விட்டார்கள் என்று சொல்கிறாங்க. இது அப்துல்லா அலி அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக திருமிதியில் 2377 நாம் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எங்களோட வீட்டில் 3 மாதத்துக்கு அடுப்பே பற்ற வைக்கலையாம். அதாவது 3 மாதங்களுக்கு அவங்க சமைக்கிறதே இல்லையாம் என்று அன்னை ஆயிஷா அலி அவர்கள் சொல்கிறாங்க. சரி, அப்போ அந்த மாதிரி நேரங்களில் அவங்களுடைய சாப்பாட்டுக்கு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த நேரங்களில் அவங்களுக்கு பேர்ச்சம்பழமும் தண்ணியும் மட்டும்தான் உணவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது புகாரியில் 2567வது ஹதீஸாக நம்ம பார்க்க முடியுது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினச்சிருந்தாங்கன்னா, மற்ற மன்னர்கள் எல்லாம் சொகுசாக வாழ்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி வாழ்க்கையை அதே மாதிரி ஆடம்பரமாக அவங்களால வாழ்ந்திருக்க முடியும். அவங்களுக்கு அதுக்கு தேவையான எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க நேர்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக எல்லா விஷயத்திலையுமே எளிமையை கடைபிடிச்சு ஒப்பற்ற தலைவராக வாழ்ந்தாங்க. எளிமை எளிமை என்று இன்னைக்கு பல பேர் பேசுகிறத நம்ம கேட்டிருப்போம். ஆனால் எங்குமே எளிமை, எதிலும் எளிமை என்று வாழ்ந்த தலைவரை வரலாற்றில் கண்டதுண்டா? கற்பனை கதைகளில் கூட படித்திராத எளிமையான வாழ்க்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டி இந்த உலகத்திற்கே முன் உதாரணமாக திகழ்கிறார்கள். இது போன்ற நபிகளாரின் வாழ்க்கையை தான் நாம் நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்துறது தான் உண்மையான நேசம். நமக்கு பிடித்த நபிகளாரை பின்பற்றுவோம். அவங்களோட எளிமையை நாம் நம் வாழ்வியலாக மாற்றுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதற்கு மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.